நமஸ்காரம். இன்று நம் Srigokulam சேனலில் ஆகஸ்ட் மாத மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மிதுனம் ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் மாசத்திற்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு நூற்றுக்கு நாற்பது சதவீதம் தான் நமக்கு ஃபேவரபிள், மீதி அறுபது சதவீதம் அன்ஃபேவரபுளாக இருக்குது. அது எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து பார்க்கணும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய கிரக நிலைமைகள் என்னங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன். சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு மாறுறார். ஸோ அதே சிம்மத்தில் சூரியன், கேது, அடுத்தது கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கிரக நிலைமைகள். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் நம்மளுடைய ராசியிலே இருக்காருன்றதுனால ஒரு பெரிய ஃபேவரபிள். பட் ஆனால் அது வந்து இப்போதைக்கு அதிச்சாரத்துல தான் இருக்காரு. அவர் வந்து கரெக்டா இந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா வந்து கரெக்டா கேது கூட சிம்மத்துல சேர்றாருன்றதுனால மைண்டு கொலாப்ஸ் ஆகும், மைண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே மாதிரி கரெக்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவோம், ரொம்ப யோசிப்போம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து நமக்கு வரும். அடுத்தது நம்மளுடைய ராசியிலே சுக்கிரன், அடுத்தது குரு, புதன் இந்த மாசம் ஆரம்பத்துல இருக்காருன்றதுனால அது ஒரு நல்ல ஃபேவரபுளா தான் பார்க்கப்படுறது. என்ன விஷயம், நிறைய யோசிப்பீர்கள், நிறையா வந்து ஃபியூச்சரை பத்தி யோசிப்பீங்க. ஃபியூச்சர்ல இருக்கிற நிறைய ப்ராப்ளத்தை நீங்க இப்பவே வந்து ப்ரெடிக்ட் பண்ணி கரெக்டாக எப்படி கொண்டு போகணுன்றதை பத்திலாம் வந்து நீங்க வந்து அது கொஞ்சம் சூக்ஷ்மமா யோசி யோசிச்சு அது கரெக்டான ஒரு வழியில போகணும் அப்படின்ற மாதிரியான ஏமிங்லாம் வந்து செட் பண்ணுவீர்கள். இந்த மாதிரியான நிறையா நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அடுத்தது கரெக்டாக இரண்டாம் வீட்டிலிருந்து சூரிய பகவான் மூணாம் வீட்டில் கேது கூட சேர்றாரு அப்படின்றதுனால நிறைய பிர பிரயாணங்கள் செய்யக்கூடிய மாதமாக அமையும். பட் ஆனால் அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக தான் இருக்கும். வண்டி எடுப்பீங்க, கீழே விழுவீங்க, கை கால் உடையும், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு. அதனால வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையா ஓட்டுங்க. நெசசரி இருந்தால் மட்டும் ஆஃபீஸ்க்கோ இல்லை வந்து வேலைக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ரொம்ப நீட் இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டியில போகணும். மற்றபடி அன்வான்டாக ஊர் சுற்றுறதுக்கோ இல்லைன்னா வந்து சும்மா வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னு வெளியே போகிறதுக்கோ இந்த மாதிரிலாம் வந்து வண்டியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த மாதிரியான ஏதாவது ஒரு உபதிரவங்கள் அப்படின்றது இருக்கும். ஏன்னா வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரியான ஒரு நாள் இந்த மாதம் இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது. அடுத்தது கரெக்டாக நம்மளுக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய், ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டில்ன்றதுனால தாயாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ தாயாருடைய உடல் நலத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அவங்களால நிறைய கடனாளியாக நீங்கள் ஆவீங்க. ஸோ அதனால கொஞ்சம் அவங்களுடைய உடம்புல சின்ன சின்ன உபதிரவங்கள் இருந்தால் அதை உடனே சரி செய்து சரி பார்த்து சரி செய்யணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தது நமக்கு வந்து ஒன்பதாம் வீட்டில் ராகு, பத்தாம் வீட்டில் சனீஸ்வரர், அதுக்கு மூணாம் வீட்டில் கேது, இவங்க எல்லாருமே வந்து ஸ்டாண்டர்டு ஒன்றரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படியே ஸ்டாண்டர்டாக இருப்பாங்கன்றதுனால பெரிய அளவில் அவங்களுக்கு எந்த அளவான பாதிப்பும் கிடையாது. பட் ஆனால் மற்ற கிரகங்கள் பார்வையாலேயோ இல்லைன்னா வந்து அவங்க கூட சேர்றதுனாலயோ சின்ன சின்ன பலன்கள் அப்படிங்கிறது மாற்றம் வரும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாற்றம் கரெக்டா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டிலிருந்து உங்களுடைய பத்தாம் வீட்டில் உத்தியோககாரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து பார்க்கிறாராம். ஸோ அப்படி பார்க்கறதுனால உங்களுடைய வேலையில நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். உங்க வேலையில தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் வரும். நிறைய அதாவது வேலையை வந்து விட்டுட்டு வெளியே வர மாதிரியான அமைப்புகள் இருக்கு. ஆனால் வேலையில நிறைய கோவப்படாதீங்க, ஆஃபீஸ்ல நிறைய கோவப்படாதீங்க. இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துட்டே அப்படின்னாலே வந்து நீங்க அதுல இருந்து வர அந்த பிரயா அந்த பிரச்சனையை வந்து நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிடலாம். ஸோ உங்களுடைய வேலையில் வேலை போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். அதனால ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தது இதுதான் வந்து பொது பலனாக பார்க்கப்படுறது. அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல மாதமாக இருக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளுடைய ராசியிலே வந்து இருக்காரு. அதனால அவங்களுடைய மைண்ட் எல்லாமே வந்து படிப்புல மட்டும்தான் கான்சென்ட்ரேஷனா இருக்கும். மேற்கொண்டு நிறைய ஹயக்ரீவருக்கோ இல்லைன்னா வந்து வித்யா லக்ஷ்மிக்கோ இல்லைன்னா வந்து ஆஹ் சரஸ்வதிக்கோ இது மாதிரி இல்லை புதனுக்கோ இது மாதிரியான கிரகங்களுக்கு நம்ம வந்து பூஜைகள், ஆராதனைகள், இல்லை ஜபங்கள் இது மாதிரி செய்ய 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 இன்னும் நிறைய பலன்கள், நல்ல சுப பலன்களை வந்து நமக்கு எட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரம். அதனால அதுவும் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக குழந்தை அப்படிங்கிறது நிற்கும். காரணம் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நம்மளுடைய ராசியிலே, அதுவும் நான் கரெக்டா வந்து புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கூடயே வந்து இருக்காங்கன்றதுனால குழந்தை நிற்கக்கூடிய மாதமாக இருக்கும். ரொம்ப வருட காலமா குழந்தை இல்லைன்னு நீங்க ரொம்ப தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை ஆஹ் கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்க பார்ப்பீங்க. அந்த குழந்தையினால நிறைய சந்தோஷப்படுவீங்க. அடுத்தது குழந்தை இருக்கிறவங்களும் நிறையா அந்த குழந்தை உங்களுடைய பசங்கனால நீங்க வந்து நிறைய சந்தோஷப்படுவீங்க. ஒரு நல்ல ப்ரௌடு மூமெண்ட் வந்து உங்களுடைய பசங்க உங்களுக்காக வந்து கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி குழந்தை மூலியமாக ஒரு நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு. அடுத்தது வந்து வேலையில நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், பிரச்சனை இருக்கு, பார்த்து இருந்துக்கோங்க அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது திருமணம், அந்த சப்ஜெக்டை பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அங்கேயே தான் இருக்காரு. அது ஒரு ஒரு வருடமும் அங்கே தான் இருக்காருன்றதுனால மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஃபேவரபிள். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், கலத்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கரெக்டா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு கூடவே நம்மளுடைய ராசியிலே உட்கார்ந்துருக்காரு அப்படின்றதுனால இந்த மாதம் உங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்படும். உங்களுக்கு வந்து கல்யாண விஷயத்தில் இருக்கக்கூடிய தோஷ நிவர்த்திக்கு நீங்க வந்து என்னைய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூப்பிடலாம். நிறையா கைடன்ஸ் நானும் கொடுக்குறேன். பட் ஆனால் இந்த மாதம் கோச்சார ரீதியாக வந்து உங்களுக்கு அது ஃபேவரபுளாக இருக்குது. அதனால நிச்சயமா கல்யாணம் வேண்டாம் தள்ளி போடுறவங்களுக்கு நான் வந்து ஒரு பெரிய பிரார்த்தனை வச்சுக்கிறேன். அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாதே. நம்ம வம்ச விருத்தி ஆனாதான் நம்ம கர்மா நிவர்த்தி ஆகும். நீங்க அந்த மாதிரி தள்ளி போடுறீங்க அப்படின்னா கர்மா வந்து அப்படியே இருக்கும், கர்மா ஜாஸ்தியாகும். திரும்பியும் அடுத்த ஜென்மம் எடுத்து இந்த பூலோகத்திலேயே வந்து பிறந்து இந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிற மாதிரியான நிலைமையை கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருவாராம். அதனால எல்லாருமே கல்யாணமாகி எல்லாருமே வந்து வம்சத்தை விருத்தி பண்ணி சௌக்கியமா ச- சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறத நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதனால கல்யாணம் அப்படிங்கிறது எல்லாரும் பண்ணிக்கணும். இந்த மாதம் நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து கல்யாணத்துக்குரிய ஒரு பலன். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள், உபதிரவங்கள் இருந்து நம்ம வந்து விடுவிக்கிறதுக்கு எந்த சுவாமியை நம்ம பிரார்த்தனை பண்ணா சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரஸ்வதி அம்பால வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பூஜைகள் ஆராதனைகள் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு இதுல இருக்கிற பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எதனால சரஸ்வதி அம்பாள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, சரஸ்வதி அம்பாள் வந்து கல்விக்கு அதிபதி, அதே மாதிரி ஆஹ் ஆ- முக்கியமான டாக்குமெண்ட்ஸுக்கு அதிபதி, வேலைக்கு அதிபதி, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து சரஸ்வதி அம்பாள் வந்து ஒரு ஒரு பெரிய ரோல் வந்து அங்க வந்து மூவ் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால இந்த நம்ம இந்த மாசத்துல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வர முடியாதான். ஸோ அவங்களுடைய ஞானம் நமக்கு கிடைச்சிட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய நிறைய உபத்திரவங்கள், பிரச்சனைகள் வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஸோ அதனால நீங்க இந்த மாதம் சரஸ்வதி அம்பால பூஜைகள் ஆராதனைகள் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறையா ஆஹ், வருடம் ரொம்ப வருடமா வந்து நான் வந்து ஆஹ், புரோஹிதம் ஃபீல்டில் இருக்கும். நிறையா கும்பாபிஷேகங்கள், கிரகப்பிரவேசங்கள், திருமணங்கள் ரொம்ப சிறந்த முறையில் சாஸ்திரோத்தமாக வேதத்தில் சொல்லியிருக்கிற பிரகாரம் நிறையா பேருக்கு பண்ணி வச்சு எல்லாரும் சந்தோஷமா சௌக்கியமா இருக்காங்கன்றதுனால அது இன்னும் நிறைய பேருக்கு பயன் அடையணுன்றதுனால நான் இந்த வீடியோவில் இந்த பதிவை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்யணும் அப்படின்னாலும் நிச்சயமா நீங்கள் இங்கே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து அணுகலாம். அதே மாதிரி ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து அணுகலாம். இது வந்து எங்களுடைய ஆஃபீஸில் எங்களுடைய அஸ்ட்ராலஜர்ஸ் எடுத்து எங்ககிட்ட வந்து அதை சொல்லி அப்பாயின்மெண்ட் பேஸில் எல்லாருக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறையா பேருக்கு அதை வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அதனால நான் தைரியமாக வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன். ஸோ அதனால நீங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக அந்யோன்யமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு தெய்வ சங்கல்பம். நானும் அதே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.